வணக்கம். ஆகாசவாணி செய்திகள் வாசிப்பது சாத்தனூர் சாணி சூத்தன். சேத்பட்டு முனியாண்டி விலாசி, சேத்பட்டு முனியாண்டி விலாசி அப்பள கட்டி சரித்து விட்டு 60 பேர் படுகாயம். ராஜா டெய்லர் கடையில் காஜா எடுத்த 4 ஜாக்கெட்டை காணவில்லை என்று போலீசில் புகார். விளையாட்டு செய்திகள். பாண்டவ சூதாட்டம் இன்று டிராவில் முடிந்தது. கமலி சூத்தா கமலரா. மீண்டும் செய்திகள் நாளை காலை 6:30 மணிக்கு. விரைவான செய்திகளை தெரிந்து கொள்ள அவரவர் டிவியை பார்க்க ஒன்று.
இந்த இனி 10 நாள் தொண்டை கட்டி ரொம்ப கஷ்டமாகுறா.
தொண்டை கட்டிக்கிறான்.
தொண்டை கடிக்குது வர்றவருக்கு.
கைத்து மேல தூக்கு. தொண்டையில் கிச்சு கிச்சு இருக்கிறது. சத்து மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்சு போகுங்க. சத்து மாத்திரை சாப்பிடுங்க. குன்றத்தில கோவில கட்டி கும்மாளமா கும்மி கொஞ்சிக்கிளி போல வந்த உன்னை கோயில கட்டி கும்பிட போற என் குஞ்சில.
அவ்வளவு பெரிய இடமா ராஜா? கோயில் கட்டுற அளவுக்கு அவ்வளவு பெரிய இடமா?
நான் பானங்கனை விட்டுக்கிறேன், நான் உஸ்துக்கு வச்சு காட்டுறேன்.
யார் யாரு
10 வருஷத்துக்கு கேப் விட்டு வச்சு 2 வருஷத்துலேயே போல. இது சூப்பர். பனிக்கு எதமா இருக்குது பாரு நம்மளுக்கு.
என்னடா பாட்டு பாடின?
ஏங்க பாத்துங்க.
என்ன பாட்டு?
குன்றத்தில கோவில கட்டி கும்மாளமா கும்மி அடிச்சு கொஞ்சம் கிளி போல வந்த அஞ்சல உன்னை கோயில கட்டி கும்பிட போற குஞ்சில.
அஞ்சல
நெஞ்சில்ரா பாவி.
நெஞ்சா ஒரு ஏத்து மிஸ்டேக் ஆயிட்டு இல்ல செவடியால.
இந்த பாட்டு நீ எங்க கேட்ட?
இல்ல
ரேடியோ ரேடியோ ரேடியோ.
ரேடியோ.
வந்த உடனே போட்டாங்க பாரு. அது
டேய்
கொட்டை ஏறிச்சு, கொட்டை ஏறிச்சு.
என்னது?
கொட்டைங்க உத்ராட்ச கொட்டை போல ஏறி நிக்குது.
டேய் யார் அவன்?
என்னங்க சொல்லுங்க.
வாடா எனக்கு முன்பே வரக்கூடியவன்
ஆமாங்க.
முப்படி ஒரு கொலை கொடுக்க வேண்டிய அழைத்து விடு யாக வேண்டிய.
ஆ ஆமாங்க.
ஏன்டா உனக்கு இவ்வளவு நேரம் காலதாமதம்?
வேலை அதிகமாகிடுச்சு, எல்லாம் பெரிய டென்ஷன் ஆகி போச்சு, எனக்கு கோபமாகி போச்சு.
என்ன வேலை? என்னத்துக்கா?
ஏன்டா
எங்க அப்பா அம்மா வீட்டை விட்டு தெத்திட்டாங்க, வீட்டுல இருக்க வேண்டான்ட்டான்.
உன்னை செத்தலாம் தப்பு கிடையாது.
ஆமாங்க, வீட்டை விட்டு
ஏன் செத்துறாங்க?
நீ என்ன பண்ண?
தெத்திட்டாங்க. வேலைக்கு கீழைக்கு போறது இல்லை, வீட்டுல புறம்போடு சோத்து ஒன்று இருந்தா பண்ண யார்தான் சும்மா சோறு போடுவாங்க?
அப்ப சும்மா சோறு சொல்றவங்களாம்.
இல்லைங்க, அதுக்கு இல்லை.
ஆ
எங்கன்னா போய் காலைல சம்பாதிக்கிறானா வீட்லயே உக்காந்து சாப்பிட்டுக்கிறான்னு வீட்டை விட்டு தெத்திட்டாங்க.
ஆ
புறம்போக்கில் வந்துட்டு எனக்கு அச்சில் புறம்போக்கில் வந்துட்டுங்க.
ஆ வந்துட்டேன்.
அது என் கூட பச்சை பையன் என்ன பண்ணிக்கிறான், அவங்களுக்கு 2 அடுக்கு மாடி கட்டிது பொழுது
ஆ
ரெண்டு அடுக்கு மாடி
மாடி கீழே அவன் குடும்பங்கிறான் பொழுது மேலே இருக்கிறாங்களா
ஆ ஆ
காலியாகுது காலி.
காலியா இருக்குதுன்னாங்க.
ஆ
அதனால அவன் என்ன பண்ணான், ஐயா தம்பி தம்பியா நீ வந்து என் வீட்டுக்கு மேலே வாடகைக்கு வந்துடுற, நீ மாசம் மாசம் வாடகை போடுறேன்னு கேட்டாங்க.
வந்துடுறா. மாசம் மாசம் வாடகை.
மாசம் மாசம் வாடகை போடுறேன்.
ஒரு உயிர் நண்பன்.
ஆமாங்க.
டேய், உலகத்திலே எந்த உறவு வேண்டுமானாலும் விட்டு போகும், ஆனா நட்பு என்ற உறவு மட்டும் விட்டு போகவே கூடாது.
ம் ஆமாங்க. ஆமா, பாசம் என் மேல பாசங்க.
விட்டு போச்சு நட்பு
அவன் என்ன சொல்லிட்டான், நீ சம்பாதிக்கிற சம்பாதியோ எனக்கு மாசம் மாசம் வாடகை கட்டிட்டு
ம் இல்லையோ நீ தான் வேலைக்கே போறதில்ல, எப்படி வாடகை கொடுப்ப சொல்லிட்டேன்.
நான் வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் ஒழிச்சு சம்பாதிக்கணும்னு நான் என்ன வந்துச்சு எனக்கு?
அடேப்பா,
ஒழிச்சு சம்பாதிக்கணும், யாரு கஷ்டத்துலயும் நான் அறக்கூடாது.
நல்ல பழக்கம்.
ஆமாங்க, வேலைக்கு போகலான்னு சொல்லிட்டுங்க.
ம்
சரி, அதனால குடும்பத்தோட காலி பண்ணு நான் போயிட்டேன்.
போயிட்டேன்.
அவங்க மேலே இருக்கிற வீடு ஃப்ரெண்டுங்கிறாருல, கீழே அவங்க எங்கள் ஃப்ரெண்டுங்கிறானுங்க, மேலே நாங்கள் இருக்கோம்.
மேல் வீடு. ஆமா, கீழே அவங்க இருக்கிறாங்க, மேல நீ இருக்கிற.
மாசம் மாசம் வாடகை கட்டுறான்னாங்க. வாடகை நீ கட்ட முடியல வீட்டை காலி பண்ணிடுறான்ட்டான்.
யாரா இருந்தாலும் அப்படிதான் சொல்லுவாங்க.
சொல்லிட்டான்.
வாடகை வர வரைக்கும் தான் வீடு சொந்தமா விடுவாங்க.
ஆமா, ஆ போடா வீட்டை காலி பண்றேன்ட்டானோ.
வாடகை கொடுக்கல எடுத்துட்டு போலாம் வெளியிடுவாங்க.
சரி, நானும் போய் எப்படி 12 மாசம் ஆகுங்க, ஒரு வருஷம் ஆகுதுன்னு வச்சுக்கோ.
12 மாசம் அதான் ஒரு வருஷம் ஆகுது.
தெரியும் நான் வாடகை கட்டலைங்க, தெரியும் வாடகை கட்டல.
போய் ஒரு வருஷம் ஆச்சு, வாடகை கொடுக்கல, உனக்கு சும்மா விட்டாங்க.
ஆமா, என்ன பண்ண அவன் என்ன முதல்ல சொன்னான், என்ன சொன்னான் சொல்லு.
என்ன சொன்னா? கீழே இருக்கிற இடத்துல கீழ் வீட்டுல நான் இருக்கிறேன், மேல் வீட்டுல நீ இருறா, மாசமானா பணம் கொடுத்துட்றா எனக்கு.
வீட்டுல நான் இருக்கிறேன், மேல இருக்கிறேன், ஆ இல்லைன்னா வீட்டை காலி பண்றான்.
மாசம் மாசம் எனக்கு பணம் கொடுத்துட்றா, மாசமானா பணம் கொடுத்துட்றான்.
ஆமா, இல்லைன்னா வீட்டை காலி பண்றான்னு சொன்னா நேரா போனா வெடி மருந்து வாங்கி வந்தா வீட்டுல வச்சு டமால்னு வச்சுட்டு வீடு காலி பண்ணிட்டான்.
நீ கொடுத்துட்டு போக வேண்டியதானே? ஆமா,
நான் அவன் தான் வேற என்ன பண்ண சொல்றான், வீட்டை காலி பண்ணியா? அவன் சொன்ன வார்த்தை எப்படி கிட்ட என்னடா?
ஏண்டா அவன் வீட்டை காலி பண்ணு சொன்னது உன்ன.
அதனால தான் ஊட்டியா காலி பண்ணிட்டான்.
எவனா கடவுனை வாங்கி போய் செத்து வீடு கட்டி வச்சிருப்பான், நீ வெடி மருந்து வாங்கி போய் வச்சு வீட்டை காலி பண்ற.
இப்ப நான் சொல்லட்டுமா?
என்ன
இந்த மேடையில இருந்து நீ காலியா பார்க்கலாம்.
யாரு எனக்கு வெடி மருந்து வச்சிருவோம், நானே காலியா சொல்ற கம்யூனிட்டி இல்ல, சொல்ற கம்யூனிட்டி தெளிவா சொல்லிடுவோம்.
என்ன வச்சுக்கிற பாக்கெட்ல? ஆமா,
ஏ வாடகை உன்னால கட்ட முடியலன்னா வீட்டை விட்டு வெளியே போடான்னு சொல்லிடுவோம்.
வீட்டை விட்டு வெளியே போயிடுறான். ஆமா, அதனால நீ வழி பண்ற.
அவன் வீட்டை காலி பண்றான்னா அதனால தான் வெடி மருந்து வச்சு வீட்டை காலி பண்ணிட்டேன். அதனால தான் சொல்றேன்.
தப்பி தவறி கூட என் வீட்டு பக்கம் நீ வந்துடாது.
ஏன் உன் வீடு காலி பண்ணி போடலாண்ணா?
வானாடா சாமி, இருக்கிற வீடே போதும் எனக்கு.
சரி ஓய்,
இருக்கிற 3 வீட்டு காலி பண்ணிட்டு போடாத.
என்ன
காலியா
என்ன செங்கால் தூக்கி வர்றான்? ஐயா ஐயா,
உன்னை காலி பண்ணுதிய.
காலி பண்ணிடுறேன், உன் வீட்டை காலி பண்ணிடுறேன்.
ஏய், நாட்டு மக்களுக்கு ஏதேனும் குறை இருக்கிறதா?
ஏங்க ஒரு இடத்துல குறை கிடையாது, மொத்தம் ஜிலேபி கண்ட கோசமா தான். நீ தானே சொன்ன ஒரு நாட்டு மக்கள்லாம் குறையா இருக்குதான்னு கேட்டான், அதனால தான் குறை.
என்ன சொன்ன? நாட்டு மக்களுக்கு ஏதேனும் குறை இருக்கிறதா?
ஓ குறையா?
குறை அத்தை விட்டா,
ஓ சாமி கீழே பூச்சி சாமி.
அத்தை விட்டா
தமிழே நீ போடக்கூடாது.
திருப்பி போடுற போடுறா. ஏண்டா நாட்டு மக்களுக்கு குறை என்றால் என் மனம் தாங்காது.
சரி, ஆமாங்க, தாங்காத மன தாங்கலாம் செத்து போடணும்.
ஆகையால யார் சாவணும்?
மனசு தாங்கல வேற என்ன பண்றது?
நானா சாவனா?
அடிச்சு
நான் இறந்து விட்டால் நாட்டு மக்கள் கதி என்ன ஆகுது?
ஆமாங்க.
இந்த நாட்டு மக்களை கண்ணும் கருத்தோடு பார்ப்பேன்.
ஏய் சரிங்க.
கண் இமை காப்பது போல் அப்படி காக்க வேண்டாம்.
ஆமாங்க. ஓகே.
இருந்தாலும் நீ வர காலத்தாமதமாயிடுச்சு.
ஏ ஆமாங்க.
நாட்டு மக்களுக்கு குறை இல்லை, என் மனதில் பெருத்து குறையடா.
ஏ என்னங்க குறா?
குறை இருக்கிறது.
என்ன என்ன சொல்லுங்க.
என்ன தெரியுமா? என் மகளை வளர்ந்து விட்டார், வாலிபரசை எழுந்து விட்டார்.
ஆ ஆ
என் மகளுக்கு நல்லதொரு மாப்பிள்ளை பார்த்து திருமணம் செய்ய வேண்டும் என்று நான் ஆவலோடு இருக்கிறேன்.
திருமணம் செய்யணும். ஆ ஆமாங்க.
அந்த குறை எப்போ தீரும் என்று காத்திருக்கிறேன். மலரோடு சென்று என் மகளை பார்க்க வேண்டாம்.
போலாம்.
அப்பா, பள்ளி முல்லை மலர் எடுத்து மாலையாக
மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து பாதமதை பணிய வந்தேன் அப்பா அப்பா. மகள் உனக்காகவே மலரை நான் பறித்தேனே, நான் பணியே வந்தேன். சந்தோஷமே. மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து உங்கள் மனம் போலவே எங்கள் குலம் வாழ்கவே. வாதே மதை நான் பணியே வந்தேன். சந்தோஷமே. மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து பாதமதை பணிய வந்தேன் அப்பா. தங்கள் பாதமதை பணிய வந்தேன் அப்பா.
அப்பா, பொற்பாத பொற்பிட செந்தாமரை போன்ற
கமலங்களுக்கு உன்னுடைய மகள் சந்திரமதியை மனதார வாழ்த்துங்கள்.
மனம்போல் வாழ்ந்திருப்பாய் மகளே.
அப்பா
ஏண்டா இங்க வா.
சாமி நாங்க
நம்ம என்ன பண்ணிக்கிற, நீ என்ன பண்ணிக்கிற?
ஏன் நான் நீரோட்டம் மாத்துங்கிறேன்னா நீரோட்டம் மாத்துங்கிறேன்.
எங்க இப்ப யாருன்னா இங்க போர் போட போறாங்கன்னா
ஏங்க ஊர்ல தண்ணி இல்லைன்னு சொன்னாங்க.
அதனால
நான் நீரோட்டம் பார்த்து ஸ்பெஷலிஸ்ட் நான்.
நீ கூட
ஆமா. ஆ
நீரோட்டம் பார்க்கிறவங்க எப்படி நீரோட்டம் பார்க்கிறவங்க முழு தேங்காய் வச்சுதான் பார்ப்பாங்க.
ஆ நீரோட்டம் பார்க்குறவங்க. ஆமா, அதெல்லாம் அந்த காலம்.
உடஞ்ச தேங்காய் வச்சு நீரோட்டம் பார்த்தா அது என்னது?
அது இது வேற நீரோட்டம் இது.
என்ன நீரோட்டம்?
ஆமாங்க.
எங்க இருக்குது நீரோட்டம்?
இப்ப பாரியா, ஆடுதா பாக்குறியா?
எப்படி எங்க
ஆட மாட்டேங்குது. நீங்க நீரோட்டம் இல்ல, நீங்க உட்காராங்க.
இல்ல. சரி.
இங்க இருக்கிற நீரோட்டம் கிடையாது.
ஆமா. இல்ல.
பாரு, ஆடுது பாரு. இங்க நீரோட்டம் நீரோட்டம்
எங்க நீரோட்டம் இருக்குது? எங்க இருக்குது நீரோட்டம்?
இல்ல. இது என்ன தபால் போட்டியா? அது தபால் போடுற கதையை போடுறாங்க பாருங்க. தபால் போடுற கதையை இருக்குதுங்க.
இந்த படி அது
என்னது? கை கால் குடைச்சல், தோள்பட்ட வலி, தசைப்பிடிப்பு, தசை வலி, முடக்கவாதம், இலைப்பள்ளை வாதம், தீக்காய தன்பு போன்றவர்களுக்கு சிறந்த முறையில் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. எஸ் சீனிவாசன், பிபிடி, NAAKP, கசர்கஸ் physiotherapy, Akash clinic number 105, Naveen நாயக தெரு, ரங்கா ஹோட்டல் எதிரில், போலூர் ரோட், சேத்பட், 40418125316. எவனும் ஹாஸ்பிட்டல் மெடிக்கல் சீட்டு போலுக்குது.
வாடா.
நான் என்ன பண்றது?
போர்ச 10 நாள் தொண்டை கட்டி ரொம்ப கஷ்டமாகுறா.
தொண்டை கட்டிக்கிறா, கைத்து மேல தூக்கு.
என்ன கடிக்குது வர்றவருக்கு?
தொண்டையில் கிச்சு கிச்சு இருக்கு.
அதனால
சத்து மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்சு போகுங்க. சத்து மாத்திரை சாப்பிடுங்க.
மிக்சி மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்ச போக்குங்கன்னு சொல்லுவாங்க.
ஆராசி நீ எப்ப மாத்தினாப்பா? எனக்கு தெரியாத மாத்திட்டு இருக்கிறாங்க.
டேய், எனக்கு கூட ஒரு குறை இருக்குதுடா.
சரி சரி, இந்தாங்க. ஒண்ணுன்னா கூட சரி விடு, கண்ணு தெரிஞ்சா மாத்திக்கலாம் விடு, மாத்திக்கலாம்.
கண்ணு தானே மாத்திக்கலாம். டேய்
ஓ
நாமினேஷன் தாவி கொண்டு ஓட்டு கருப்பு வர்றாரு. யாராண்டா அவன்?
ஆறண்டா ஏண்டா?
ஏய், யாரா நீ?
நான் கண்ணமங்கலத்து ஒட்டன் ஒட்டன் சி கண்ணமாபுரி நாட்டா ஆட்டில.
கண்ணமங்கலத்தே
கண்ணமாபுரி நாடுங்க. ஆமா, கண்ணமாபுரி நாடு. ஒட்டன் ஒட்டனுங்க.
கண்ணமாபுரி நாட்டிலிருந்து வரியா?
ஆமா, காவலாளி ஓலை தந்துக்குது.
அண்ணாட்டு காவலாளியா? என்ன விஷயம்? யார் வீடு மோடி பறிக்காது ஓலையா தந்துக்கிறா?
லிகிதங்க, லிகிதம் வந்துக்குதுங்க.
லிகிதம் கடிதேசி பரதேசி எர்ரா.
ஆ எடுத்து விட்டேன்.
காவலர் என்ன காரணம்?
கண்ணமாபுரி நாட்டிலிருந்து காவலாளி வந்திருக்காங்க.
ஒருத்தர் வந்திருக்கிறார்.
லிகிதம் லிகிதம் கொண்டு வந்திருக்காங்க.
என்ன படித்து பார்.
நான் படிவா? நானே படி. டேய் லைட் போடுற. டேய் லைட் போடுறானா? மொத்த லைட் ஆஃப் பண்ணிட்டாமா? டேய் லைட் போடுறா. உண்மையில யாரும் தெரியாது.
யா யா ஐயா.
ஆரம்பி நீங்க தான் ஆரம்பிச்சு. அடாப்பாயில ஆரம்பத்திலேயே முரு தூக்கி போட்டு வச்சுக்கிறாங்களா?
புள்ளியார் சுவி.
பிள்ளையா சுவியா? Right, okay. வணக்கம். ஆகாசவாணி செய்திகள் வாசிப்பது சாத்தனூர் சாணி சூத்தன். சேத்பட்டு முனியாண்டி ராசி, சேத்பட்டு முனியாண்டி ராசி அப்பள கட்டி சரிக்கிறது 60 பேர் படுகாயம். ராஜா டெய்லர் கடையில் காஜா எடுத்த 4 ஜாக்கெட்டை காணவில்லை என்று போலீசில் புகார். விளையாட்டு செய்திகள். பாண்டவ சூதாட்டம் இன்று டிராவில் முடிந்தது. கமலி சூதா கமலிரா. மீண்டும் செய்திகள் நாளை காலை 6:30 மணிக்கு. விரிவான செய்திகளை தெரிந்து கொள்ள அவரவர் டிவியை பார்க்க ஒன்று.
இந்த இனிய வேளையிலே தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் பணியாற்றக்கூடிய எம் முத்துகிருஷ்ணன், பி நாராயணசாமி இருவரும் சேர்ந்து இங்கு எங்களுடைய நாடகத்தை comedy புயலாக இருக்கக்கூடிய அண்ணன் ரமேஷ் அண்ணன் அவர்களை பாராட்டி ரூபாய் 100 ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடே காவலன், குடு இங்கே.
சொல்லுங்க அவள் படி படி தெரியாத ஐயா, படி தெரியாத ஐயா எனக்கு.
யாருடா ஏவல? நானா ஏவல? அப்படியா? படிக்காத நான் வேலைக்கு வச்சுக்கிறேன் பாரு. என்ன சொல்லணும்?
என்ன விடுங்க, கரெக்ட் விடு ஐயா, படிங்க.
கண்ணமாறு நாட்டை ஆண்டு வரும் வைதேய மன்னன் வரைய மணல் என்னவென்றால் என்னுடைய மகளுக்கு சுயவரம். ஏண்டா இது தெரியல உனக்கு?
ஐயா. ஓ சுயவரமா?
ஆமாண்டா. சரி, நீர் கொண்டு வந்தவரை நல்லா கவனி.
ஆமாங்க, நல்லா கவனிச்சு அனுப்புறேன். ராஜா, விஷயம் தெரிஞ்சு போச்சு, நாங்க வந்து சேர்ந்துடுறோம், நீ முன்னாடியா போ. இந்தா.
நான் போ.
இதை கவனிச்சார் ஐயா.
என்ன சரக்கு இருக்கு அந்த மாதிரி இருக்குதா?
சரக்கா துட்டு வச்சுக்கிறியா?
யாரு காக்கறா?
துட்டு வச்சுக்கிறியா?
இல்ல இல்ல.
இல்லையா?
பிளாக்ல விற்கிறவர் உட்கார்ந்து
இருந்தா சாப்பிட்டு போ, இல்லைன்னா கம்முனு போடா.
ஏன்னா பிளாக்ல எங்க எங்க விற்கிறாங்க?
பிளாக் தானே ஆபரேட்டர் நிக்கிறார் பாரு. ஏ மச்சான் எவ்வளோடா?
350 ரூபாய்.
எவ்வளோ? மொத்தம் எய்ட்ஸ் வந்தா சாக போறீங்க.
காவலன், ஏய் அவங்க அதை விடு.
ஏங்க ஒரு குவார்டர் 350 ரூபான்றான். 135 ரூபாய் 350 ரூபாய் கிடைப்பான்.
அடுத்த வாரம் கேளு, இன்னும் 100 ரூபாய் ஏறும். ஆமாண்டா.
ஓ நீ கூட கேட்கறியா?
டேய், இல்லாத பழக்கத்தை யார்டா கொண்டு வரீங்க?
சரி விடுங்க ஐயா.
அறிவே அனைத்து நாடுகள் ஈடுபடுத்தி விட்டாயா?
ஐயா முடித்து விட்டேன் ஐயா.
வருகின்ற மன்னர்கள் யாராக இருந்தாலும் சரி, வாசனை முறைக்கு தகுந்த மரியாதை கொடுத்து
அமர வைக்க வேண்டும் உன்னுடைய கடமை.
வருகிறார் வருகிறார்.
வாழ்க வாழ்க. யாரப்பா நீ? எந்த நாடு?
அயோத்தி நாடு.
அயோத்தி நாடு.
ஆமா.
மன்னர் வந்துருக்காரா?
அந்நாட்டு
மன்னர் மன்னர் வந்து
மன்னர்
கேட்கிற
கேக்குற
அந்நாட்டு மன்னரா?
மன்னர் வராருன்னு சொல்ல வந்தேன்.
எந்த நாட்டை சேர்ந்தவர்கள்?
என்னுடைய நாடு அயோத்தி.
அயோத்தி நாடு. உங்களுடைய பெயர்?
ஹரிச்சந்திரன்.
ஹரிச்சந்திரன்.
நான் நாட்டு காவலாளி குண்டோர் மகன்.
உன் பேர் என்னடா?
புல்தடி. I am this is my name புல்தடி.
ராஜா ஹரிச்சந்திர பாமண்ணா.
இங்கு என்ன நடக்கிறது என்று கேள்விப்பட்டிருப்பீங்களே?
கேள்விப்பட்டு
சுயம்பரம் நடந்து கொண்டிருக்கிறது.
அந்த சுயவரத்திற்கேற்று ஒரு நிபந்தனை உண்டு.
அலுவல முடிஞ்சு போச்சுங்களா?
என்ன அலுவலர்?
அலுவலுக்கு தானே வந்துக்கிறான்.
பாவி,
என்ன அலுவல?
ஐயா, அதெல்லாம் அனாவசியமா இருக்கக்கூடாது.
எடுக்க மாட்டேன் ஆட்டம்.
அதான் சொல்றேன்.
ஏண்டா அடிக்க மாட்டேன்.
அவன் அடிக்கலாம், நம்மளாம் அடிக்கூடாது.
நீ அந்நாட்டு காவல்காரன்.
சிரிக்காது, எங்கெங்கயோ எரியுது,
எங்கெங்க இருக்குதுன்னா
சொல்ல முடியாத இடத்துல எரியுது.
இவனை எப்படி கூட வைத்திருக்கிறீங்க?
என்ன பண்றது?
ஐயா, அவர் எங்க என்ன வச்சுக்கிறார்? நான் தான் அவரை வச்சுக்கிட்டு மரியாதை கொடுத்துக்கிறேன்.
ஆமா, இவன் ஆம்பளை, நான் பொம்பளை.
விடுங்கள் விடுங்கள் அண்ணா. சாரி ஃபார் the disturbance.
இங்க வச்சுக்கிறான் பாத்தியா?
இதுதான் உங்க நாட்டு இளவரசியா?
குறிகாட்டி
இளவரசியா?
இளவரசிடா.
என்னுடைய மகள்,
லட்சுமி கடாசமா இருக்காங்க ஐயா.
என்னுடைய மகள் இந்நாட்டு இளவரசி.
நல்லது.
புரிகிறதா?
ஏற்கனவே கல்யாணம் ஆகி போச்சுதா?
என் மகளுக்கா
உண்மைதான்.
ஏற்கனவே கல்யாணம் பொண்ணை தந்தி உங்களுக்கு ரெண்டாம் தரமா கட்டி வைக்கல பாக்குறியா? வேலைக்கு ஆகாது.
அவமானம்.
நடுவே
மாப்பிள்ளை வீட்டுக்காரர் யாரு இலையில கை வைக்காதடா.
புறப்படு.
யாரவன்? ஏய், யாரவன்? ஏய், அடிக்கிறியா? யாரவன்?
பாயாசம் வேணும்டா.
ஏய், பாயாசம் சாப்பிட்டா தொண்டை கட்டி கொடுங்க.
அடிங்கோலை போறியா?
ஏய், யாரவன்? ஏற்கனவே கல்யாணம் ஆகி போச்சுது. மாப்பிள்ளை வீட்டுக்காரர் யாரு இலையில கை வைக்காத.
பெருத்த அவமானம்.
நானா நேனா
அண்ணா
என்ன ஐயா, கம்மியாட்டி பசங்க கல்யாணத்துல முட்டை விடுவாங்க.
முட்டை விடுறியா? நேனா முட்டை விடு. ஆ
யாரவன் கல்யாணத்துல முட்டை விட மாட்டாங்களா?
பாவு சார், பாவு சார்
பாவு சவாலா வர வாங்கி வந்து கவர்ல வச்சுட்டு சாப்பிடு.
புடியா.
டேய், பேச நேரமா இது.
நடக்காது
புறப்பட்டான் போகலாம்.
சித்ரா வாங்க வாங்க.
நடக்காதுடா. டேய், யாரு வந்தா நடக்காதுடா கல்யாணம்.
போறதெல்லாம் வந்துக்கிறேன் நான் மக்களை.
நடக்கவே நடக்காதுடா. ஏற்கனவே கல்யாணம் ஆகி போச்சுடா.
டேய் குமாரா,
கட்டுறா வண்டியா, டேய் கட்டுறா.
டேய் காலையில 5 மணிக்கு போலாம்.
ஹரிச்சந்திரா,
இருடா.
வேலைக்காவாது, கிளம்புடு.
இவ்வளவு அவசரமாய் புறப்பட்டு விட்டாயே, என்ன காரணம்?
நீ என்ன முக்கினாலும் நடக்காது கல்யாணம்.
சும்மா எங்கன்னா சும்மாக்கிறே எங்கன்னா.
யோ, சுத்தி சுத்தி யோ. ஏய், மத்த கூட்டக்காரிங்க.
ஏய், சாபத்தை கொடுத்துட்டு வந்துருச்சுங்க.
ஆமா, சொக்கா வாங்கவே துட்டு இல்லை, சாமி.
சுவாமி,
நான் எல்லாம் தெரிஞ்சு போயிடுறேன், பயப்படாத.
சுவாமி,
பாரு, போடா போய் பாரு.
நான் பாக்குறேன். எனக்கு தெரியாம போமா?
என்னடா
என்னடா இது ஆச்சாரியா இருக்கிறது?
என்ன ஆச்சாரியா குருசுராரா?
அது ஆச்சரியமாக்குது. எங்க தெரியுங்க?
யாருக்கு தெரியாது?
அண்ணாட்டு காவல அவனுக்கு தெரியும்.
டேய், உனக்கு கண்களுக்கு தெரியுதா பாரு. இருங்க வரலடா. கவுத்த பாரு நல்லா எப்படி தெரியல என்னமோ.
இருவருக்குமே தெரியவில்லையா?
எதுவும் தெரியல.
அப்படி இருக்க போனால் இருவருக்கு இருப்பது கண்களா?
இது தேவ ரகசியம்.
இல்லை, கண்ணு சாலேஸ்வரம், கண்ணு சாலேஸ்வரம், காது பாலேஸ்வரம்.
அதனால் தான் தெரியவில்லை.
காது கட்டிய கணவனுக்கு மட்டும்தான் தெரியும். இது தேவ ரகசியம். என்னங்க?
தேவருக்கு மூவருக்கு யாருக்குமே தெரியாது. மூ உலகத்தை சுற்றி வரும் நான் என்னுடைய கண்களுக்கே தெரியாது. ஹரிச்சந்திரா, அப்போது தேவர்கள் முன்னிலையில் நடந்தது. இப்போது இந்த மக்களுடைய மத்தியிலே திருமணம் நடைபெற வேண்டும். அந்த பெண்ணை நீயே ஏற்றுக்கொள்.
என்னதான் சாமின்னு தெரியும்.
கொண்டுடுவேன்.
வாழ்க
வாழ்க வாழ்க வாழ்க வாழ்க.
ஐயா, கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சு போச்சுங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களா இலையில கை வச்சு அப்படியே உக்காந்துக்கிறாங்க. எல்லாரும் வேற தடுத்து நிறுத்திட்டுங்க.
சாப்பிட சொல்றா.
டேய் அப்பா, டேய், கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சு போச்சு. மாப்பிள்ளை வீட்டுக்காரர் நல்லா நல்லா கவனிக்கிறா. ஏய், யாரவன் முதல் சாப்பாட்டுக்கே சாம்பார் ஊத்துறான் பாரு அவன்.
ஏய், எங்கடா கறி குழம்பு?
கறி குழம்பா? ஏய், கறி குழம்பு வேணாம்டா. பாருங்க, கல்யாணத்துல போய் கறி குழம்பு ஊத்துறான்னு கேட்டுக்கிட்டு ஓடுகால் கட்டிட்டு அதுக்கா கூட்டு.